DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். ஒரு என்னுடைய நண்பன் தான் கேட்டிருந்தான், தோல்விகள் வந்தால் எனக்கு கவலையாக இருக்கிறது, என்னை பிரச்சனைகள் ஆட்படுத்துகின்ற பொழுது நான் பாதிக்கப்படுகிறேன், என்னால் சில வேலைகள் செய்ய முடியாமல் இருக்கிறது, சாதாரண நிலையை விட ஒரு அசாதாரண நிலையாக மாறிவிடுகிறேன். சில நேரத்தில் நீங்களும் எனக்கும் அப்படி சந்தர்ப்பங்கள் வந்திருக்கு. அப்போ இந்த தோல்விகளை எவ்வாறு கடப்பது சொல்லு மச்சான்னு சொன்னார். இப்போ நாங்களும் உளவியலில் படிச்சிருக்கிறோம், தான் இருக்கிறோம். ஆனால் அவரவர் அதை அனுபவிக்கின்ற பொழுதுதான் தெரியும். ஆக தோல்வியில துவண்டு கொண்டு இருக்கிறவர்கள் தான் உளவியலில் சொல்கிறார்கள் பெரும்பாலான மனிதர்கள். அந்த வேதனை உள்ளுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும் தான் சொல்றாங்க. அப்ப தோல்விகளை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த தோல்விக்கான காரணங்களை புரிந்து கொண்டால், ஏன் இந்த தோல்வி ஏற்பட்டது, இதற்கான காரணம் என்ன, இதற்கான பின்னணி என்ன, இதற்கான சூழல் என்ன, ஸோ என்னட்ட என்ன பிரச்சனை இருந்தது, நான் இதில் என்ன தவறு செய்தேன். சில நேரம் நான் தவறு செய்யாமல் இருந்திருப்பேன், ஆனால் வந்து பிரச்சனை வந்திருக்கும். ஆக இதில் நீங்கள் ஒரு பகுப்பாய்வாளராக மாற வேண்டும். ஒரு பகுப்பாய்வு மனப்பான்மை உங்களுக்குள்ளே ஏற்பட வேண்டும். இதுதான் அந்த தோல்வியை கடக்கிறதுன்றது. அது பிரச்சனை, வேதனை, துன்பம் இருக்கும், அதை கடக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஆக பல காயங்கள் எங்களோட மனதில் இருக்குத்தானே, உங்களோட மனதில் இருக்குத்தானே. எத்தனை காயங்கள், எத்தனை பேர் எங்களை காயப்படுத்தி இருக்கிறார், எத்தனை பேர் எங்களை துன்பப்படுத்தி இருக்கிறார், எத்தனை பேர் எங்களை ஏமாற்றி இருக்கிறார், யோசித்து பாருங்கள். அவற்றையெல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஓகே, ஏமாற்றி விட்டாய், அதுக்காக சில பேர் பழி வேண்டுவார்கள். பழி வேண்ட தேவையில்லை, இறைவனிடம் ஒப்படைத்தால் போதும், நீதி தர்மம் கிடைக்கும். எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமமானதும் எதிரானதுமான மறு தாக்கம் இருக்கும். இது உலக நியதி, நியூட்டனின் விதி மட்டும் அல்ல. ஆக இதை புரிதல் வேண்டும். ஆக கவலைகள் இல்லாமல், உணர்ச்சி வசப்படாமல், நீங்கள் வாழ்வதற்கு. அப்ப வேதனையில இருந்தால் அப்போ ஒருத்தரோட பகிர்தல் பாருங்க. சரி, உங்களோட நம்பிக்கையான ஆளோட, எல்லாரோடையும் பகிர்றீல்ல, ஒருத்தரோட பகிர்கின்ற பொழுது மனிதர் ஆறுதல் வரும். உங்களுடைய அந்த பிரச்சனைகளை இன்னொருத்தருக்கு சொல்கின்ற பொழுது அரவாசி பிரச்சனை தீர்ந்துடும்ன்றாங்க பாருங்க. அப்போ உடனிருத்தல். அப்போ உங்களுக்கு ஒரு துணை வேணும், உங்களோட மனைவி அல்லது பிள்ளைகள், உங்களுடைய நண்பர்கள் பாருங்க. இவ்வாறான சந்தர்ப்பங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்களானால் தோல்வி, துன்பம், வேதனை, ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி இதில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றி கொள்ளலாம். சரி, ஒரு சந்தோஷமான சூழலை ஏற்படுத்துறது, சந்தோஷமான சூழலுக்கு போகிறது, ஒரு பாட்டை கேட்குறது, ஒரு டிவி நிகழ்ச்சியை பார்க்குறது, அல்லது ஒரு படத்துக்கு போய் படம் பார்க்குறது. இப்போ பாருங்க, திசை திருப்புதல். அப்போ இது காலம், அந்த காலத்தினுடைய இடைவெளி மாற்றிவிடும். உங்களை எத்தனை நேரம் மாற்றி இருக்கிறது, எவ்வளவு மாற்றங்கள் எங்களை இயல்பாகவே ஏற்பட்டிருக்கின்றது. பலவற்றை மறந்து விட்டோம், பல துன்பங்களை மறந்து விட்டோம், எங்களுக்கு பலர் செய்த கவலைகளை மறந்து விட்டோம், துன்பங்களை மறந்து விட்டோம். ஆக இந்த சக்தி இயல்பாகவே உங்களிடம் இருக்கிறது, அதை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.